உள்ளுக்குள்ள நுழைஞ்சு பார்த்தாக்கா அப்படியே தங்கத்தில் ஃப்ளாஸ்க் அப்படியே. இதெல்லாம் வந்து அரபி கஹ்வா போட்டு வைக்கிறது. அதுக்கப்புறம் சிராமிக்கில் அப்படியே சும்மா டங்கு டங்குங்குது ஒரு ஒரு பிளேட்டும் ஒரு ஒரு சம்புசாவும். அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த சாய் கேத்தல். அதுக்கப்புறம் இது அரபி கஹ்வா போட்டு வைக்கிறது தான் இந்த கேத்தல்லாம். இதெல்லாம் வந்து அரபி கஹ்வா குடிக்கிற கிளாஸு. இதுக்கப்புறம் பாருங்கள் தங்கத்தில் இருக்குது ஃப்ளாஸ்க்கு.
ஆனால் ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் தினாரா காசு சார் பார்த்தாருன்னா மண்ணை குழம்பிடுவாருன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு சரி கேஷியர்கிட்ட உள்ளே போனால் ரைட் சைடு இருந்துச்சு கதவு. திறந்தாக்கா சும்மா ஏசி காற்று குளு குளுன்னு இருந்துச்சு. பேட்டரியெல்லாம் சும்மா பக்காவாக அடிக்க வச்சுருந்தானுங்க. நமக்கு பேட்டரி தேவையில்லை. உள்ளுக்குள்ளே கேஷியர்கிட்ட போய் பில்லை கொடுத்தேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அட நம்ம பங்க்ஸ் பாய், எங்கே போனாலும் பங்க்ஸ் பாயா, ஓகே பாஸ் இந்தாங்க பத்து தினாரு காசை கொடுத்தேன்.
ஒன்பதே கால் தினார் வந்துச்சு. ஒன்பதே கால் தினார் நம்ம கொடுத்துட்டு நம்ம இங்கே உள்ள பாக்ஸ் நம்பரை சொன்னோம்.
அவர் ஒன்பதே தினார் எடுத்துகிட்டு பாக்கி முக்கால் தினாரு நம்மகிட்ட கொடுத்தாரு. அதை வாங்கிட்டு நேராக வண்டியை பார்க்க நடந்தேன்.
பாக்ஸ் நம்பரில் பாக்கி முக்கால் தினார் கொடுத்தாரு. நம்ம பத்து தினார் கொடுத்தோம், பாக்கி முக்கால் தினார் கொடுத்தாரு.
பார்த்தேன் பில்லு அது நம்பரை கரெக்டாக அடிச்சிருக்காரான்னு. ஏன்னா நம்ம சந்துக்கு நம்பர் அடிக்கணும்.
வாங்கிட்டு அப்படியே நம்ம நிறைய கட்டிட வேண்டியதுதான்.
சந்துக்கு நம்பரை பார்த்தேன், ஓ அடிச்சிருக்காரு, ஓகே.
வீட்டுக்கு போவோம். அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அடுத்த வேலை நான் போயிட்டு மொதல் ஒரு டீயை குடிப்போம்.
வண்டியை பார்த்து நேராக வண்டியை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆயில் சேஞ்ச் பண்ணியாச்சு நண்பா. வீட்டை பார்க்க போவோம். அதுக்குள்ள ரெண்டு டெலிஃபோன் வந்துருச்சு வீட்டுல இருந்து. ஆ கலாஸ் கலாஸ் நம்பர் தான் எதுக்கு வைக்க செய்ய முடியும்? எத்தனை பேர் கியூ? என் நம்பரு அஞ்சு ஆறு தான் இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு ஃப்ரைடேங்கிறதுனால இந்த லீவ் நாள்ல தான் வந்து எல்லாருமே வந்து எல்லா வேலையும் பார்த்துருவாங்க. ஆனா அந்த வேலை நாள் சண்டே, சண்டேலேருந்து லாஸ்ட் தேர்ஸ்டே வரையும் வியாழக்கிழமை வரையும் அவங்க வந்து வேலையில இருக்கிறதுனால பிஸியா இருப்பாங்க, யாரும் வரமாட்டாங்க. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இங்க வந்து அந்த வண்டிகளுக்குடைய வேலையை என்ன ரிப்பேர் என்ன ஆயில் சேஞ்ச் பண்றது எல்லாரையும். நம்ம லட்சுமிக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணியாச்சு. லாஸ்ட் ஜீரோல வச்சு ட்ரிப்பை போட்டு விட்டுருக்கேன். ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறம் திருப்பி வந்து நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணணும். அதோட சேர்த்து ஃபில்டர் சேஞ்ச் பண்ணணும். மறந்துடாதீங்க, ஞாபகம் பண்ணுங்க. நீங்க உங்க வண்டிக்கு எத்தனை ஆயிரம் லிட்டர் பெட்ரோ பெட்ரோ சாரி பெட்ரோலுங்கிற ஆயில் சேஞ்ச் பண்றீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே நண்பா, வீட்டு பார்க்க வீட்டை பார்க்க போவோம். பெட்ரோல் சாரி பெல்ட்டை போட்டுக்கிறேன். அடிக்குது பில்லு போடுறாண்டு பார்த்தாரு என் தலைவன், போலீஸ் தலைவன் கையில ஓலையை கொடுத்துருவாரு. இந்த ஓலையில போட்டுட்டு ஃபைனை கட்டுண்டு. ஓகே நண்பா, see you. ரோடா போட்டிருக்கானுங்க. பா வண்டி ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம். ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து பாஸ் சொன்னார் வெளியே போகணும் ரெடி ஆயிரு அப்படின்றாரு. வண்டியை கூட வெளியே போட்டு ரெடியாக நிற்கிறேன். இன்னும் ஆளை காணும். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எத்தனை மணிக்கு வர்றான்னு தெரில. வீட்டுக்கு வேறு கெஸ்ட் வேறு வந்திருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கி எல்லாம் பேசிக்கிட்டு உட்காந்துட்டு கடைசியில் எத்தனை மணிக்கு வர்றாங்கன்னு தெரில. ஆனால் நம்ம இப்போ சொன்ன வேலையை நம்ம செஞ்சுட்டோம். வண்டியை ரெடியாக போட்டு நிற்கிறோம் வெளியே. பார்ப்போம் எங்கே போகிறாங்கன்னு தெரில. அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். சும்மா கிரட்டு கிரட்டு முடிச்சிடுவோம் நண்பா. Please wait, thank you நண்பா. நம்ம இப்போ எங்கே வந்திருக்காங்க பாஸ்ண்டாக்கா அறுபதாம் நம்பர் ரோட்டில், அதாவது வந்து கசாலி ரோடுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சென்டர் பாயிண்ட் இருக்குது. சென்டர் பாயிண்ட்டு, மபுருக்கு, யுரீகா, ஜெரீர் புக் ஸ்டால், இது எல்லாம் இருக்குது. அதுலேயே நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே ரைட்டில் போட்டிங்கன்னாக்கா ஜெரீர் புக் ஷாப்பை சென்டர் பாயிண்ட், அதில் இல்லை ரைட்டில் போட்டு திருப்பி லெஃப்டில் எடுத்து இந்த ரோட்டில் நேராக வந்தீங்கன்னாக்கா இந்த பாருங்கள் அல் சைஃப்
கேலரின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஐ சேஃப் கேலரி. இங்கே வந்து அந்த சாயோட மத்தாரா இருக்குல்ல, ஆமாம், இது வந்து நேராக போகும் சுவை. அந்த சாயோட மத்தாரா, சாய், இந்த பிளேட்டு இதெல்லாம் வந்து இங்கே சேல் போட்டிருக்காங்க போல இருக்கு. போட்டிருக்கா அறுபது பை பர்சன்ட் இருபது அறுபது அஹர் அஹ்லர் அப்படின்னு போட்டிருக்கு. டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இது எல்லாருக்கும் இங்கே மெசேஜ் வந்துடும் போல இருக்குது. அதனால் நம்ம பாஸ் எல்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க உள்ளுக்குள்ளே அந்த பிளேட்டு, அந்த ஃப்ளாஸ்க்கு, சாய் ஃப்ளாஸ்க்கு வாங்குறதுக்கு. நம்ம இங்கே வெயிட் பண்ணி நிற்கிறோம். அறுபதாம் நம்பர் ரோடு, அறுபதாம் நம்பர் ரோட்டில் கசாலி, இந்த கசாலி ரோடுன்னு சொல்லுவாங்க, சாரா கசாலின்னு சொல்லிட்டு. எய்தாப்பில் இருக்கு பாருங்கள், ஃபண்டாஸ்டிக் வெல்டு, ஃபண்டாஸ்டிக் வெல்டு. அதுக்கு ஃபண்டாஸ்டிக் வெல்டுக்கு எய்தாப்பில் தான் இந்த அல் சீஃப் அல் கல அல் கலரின்னு போட்டிருக்கு. சீஃப் அல் சைஃப் அல் கலரி இங்கே தான் இருக்குது. நான் இங்கே தான் நிற்கிறேன். வந்திருக்கிறாங்க, உள்ளே போயிட்டு வரட்டும். நான் அதெல்லாம் வெளியே வெயிட் பண்ணோம். நம்ம லட்சுமி அங்கே நிற்கிது, நம்ம இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகே நண்பா, அடுத்து எங்கே போகிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். சும்மா கிரட்டு கிரட்டுன்னு முடிச்சிருவோம். நானும் வெளியே நின்றுன்னு பார்த்தேன், நமக்கு இருப்பு கொள்ளலை. சரி உள்ளுக்குள்ளே போயிட்டு என்ன தாண்டா சேல் போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கலான்ட்டு உள்ளுக்குள்ளே கதவை தள்ளிக்கிட்டு உள்ளுக்குள்ளே போய் பார்த்தாக்கா எல்லாம் தங்க கலரில் இருந்துச்சு. தங்க மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அது தங்கம் இல்லை, தங்க மூலா பூசினா வந்து ஃப்ளாஸ்க்கு சாய் மத்தாரா. பார்த்துங்க, பீங்கானில் வந்து சாய் ஊற்றி வைக்கிறதுக்கு அதுக்குள்ளே பீங்கான் தட்டு, பிளேட்டு எல்லாமே பீங்கான். பார்க்குறதுக்கு அப்படியே சும்மா பல பல பலன்னு இருந்துச்சு. இதேடா இருபது பெர்சன்ட் போட்டிருக்கிறீங்க டிஸ்கவுண்ட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் தொட்டு தொட்டு தான் பார்க்க முடிஞ்சு தவிர என்னால் எடுத்துகிட்டு வர முடியல. இதை எடுத்து கொண்டு போய் நம்ம எங்கே கொண்டு போகிறது? ஊருக்கு பார்சல் போட்டோம்னாக்க நொறுங்கி தான் அள்ளி தான் கொண்டு போகணும். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பருத்திலா. இதெல்லாம் வந்து கஹ்வா காஃபி, அரபிக் காஃபி ஊற்றி குடிப்பானுங்க. இதெல்லாம் வந்து அரபிக் காஃபி, அரபிக் சாய், இதெல்லாம் நெருப்பில் தூக்கி வச்சுருவானுங்க. இந்த இது இந்த தூக்குவாளிலாம் தூக்கி. இது வந்து கஹ்வா குடிக்கிற கிளாஸு, சின்ன கிளாஸாக இருக்கும். கஹ்வான்னு சொன்னாக்கா அந்த coffee, Turkish coffee, Arabic coffee, இது குடிக்கிறது தான் இந்த சின்ன கிளாஸ். பாருங்கள், தங்க கலரில் இருக்குது ஃப்ளாஸ்க்கு. சாய் மத்தாராம்பானுங்க இது அரபியில், மத்தாரா சாய் ஃப்ளாஸ்க்கு. அதுக்கப்புறம் ஸ்டீலில் சும்மா டிசைனாக அப்படியே வடித்து அடித்து த அப்படியே சும்மா என்னத்தை சொல்கிறது, அந்த மாதிரி வேறு மாதிரியாக வச்சுருக்கானுங்க. அப்படியே டிசைன் டிசைனாக இருக்குது. இங்கிட்ட பார்த்தா பிளாஸ்டிக்கில், அதாவது பைபரில் வச்சுருக்கானுங்க. எல்லாம் வந்து எல்லாம் பைபர் தான். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு அந்த மாதிரி. ஆமாம், இதெல்லாம் வந்து இந்த சுகர் கொட்டி வைக்கிறதுக்கு அந்த சாய் கஹ்வா குடிக்கிறப்ப. இது ஆஸ்ட்ரு, சிகரெட் ஆஸ்ட்ரு. இதெல்லாம் வந்து நட்ஸ் கொட்டி வைக்கிறது. இதில் ஒன்றில் பதாமு, ஒன்றில் ஃபிஸ்தக்கு, ஒன்றில் காசு, பல பல பம்கின் சீட்ஸு. இதெல்லாம் அந்த கஹ்வா சாய் குடிக்கிறப்ப அவங்களுக்கு கட்டாயம் இருக்கணும். இதெல்லாம் வச்சுருப்பாங்க. பாபா தாபாவோ ஜதீதுன வா ஹசு மாத்தன அப்படின்னு போட்டிருக்காரு. ஆனால் நமக்கு விளக்கம் தெரியல. பாஸ் ஜா கொடுத்தாரு, தூக்கி வண்டியில் வாங்கிட்டு வண்டியில் கொண்டு வச்சுட்டேன். வாங்க இப்போ அடுத்த இடத்துக்கு போவோம்.
நண்பா, நம்ம இப்போ வந்து அந்த ஃப்ளாஸ்க்கு, கிளாஸு ஐட்டங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க நம்ம பாஸு. அப்படியே நம்ம வந்து நம்ம வீட்டில் உள்ள கிளிக்கு சாப்பாடு வாங்க போனோம். அந்த சூரியகாந்தி விதை இருக்குல்ல, சன்ஃப்ளவர் சீட்ஸு, அது வாங்க போனோம். அது கூடவே பாஸ் வந்தாப்புல, வீடியோ எடுக்க முடியல. ஆனால் ஜாமா வண்டி பின்னால் இருக்குது. அது நான் இறக்குறப்ப நான் உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாஸ் நம்ம இறங்கி இதுக்கு போயிருக்காப்புல, ஜெமியாக்கு. ஆமாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஜெமியா மிஸ்ரிஃபில் twenty four hours Jemia, Pizza Hut and Burger King அது பக்கத்தில் இருக்குது. இறங்கி போயிருக்காப்புல. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல, வந்துருவாப்புல. நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன். அடுத்து என்ன வேலை இருக்குன்னு தெரியல. டின்னர் வாங்கணுமா வேறு எது இருக்கான்னு தெரியல. ஓகே நண்பா, வீட்டுக்கு போயிட்டு நான் கிரிச்சு கிரிச்சுன்னு போடுறேன் வீடியோ. வெயிட் பண்ணுங்கள். Thank you. இந்த இருக்கு பாருங்க, இதான் காஸ்கோக்கு உள்ள சீட்ஸ். இது காஸ்கோ சீட்டு வாங்கினது. அப்படியே நான் உங்களுக்கு அங்கே நான் கடையில் நான் ஃபோட்டோ பிடிக்கலான்னு பார்த்தேன், அது முடியலை. அதான் இப்போ பிடிச்சேன். நம்ம கிளிக்கு, பச்சை கிளிக்கு சாப்பாடு.
நம்ம பாஸு ஆர்டர் பண்ணியிருக்காப்புல ஃபத்தாயர் அலி தாயருங்கிற ஒரு மத்தாமில் ரெஸ்டாரண்ட்டில், அதாவது வந்து ஜீபன் ஜாத்தர் இதெல்லாம். அவர் எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்று கேட்டாப்புல. நான் ஆர்டர் பண்ணிட்டேன் பத்தாது, நீ வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்று சொல்லி வாங்கிட்டு வான்னு சொன்னாப்புல. காசை பிடிப்பா அப்படின்னு சொன்னேன். நீ காசை நீயே வைப்பா, நான் பில்லை பார்த்துக்கிட்டு நீ சொன்ன எக்ஸ்ட்ராலாம் ஒன்று செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். காசு எவ்வளோ நீ பில்லை சொல்லு அப்படின்னு சொன்னேன். பத்து தினாரு நானூறு ஃபில்ஸ் சொன்னார்.
நம்ம பாஸ் டின்னருக்கு வர சொல்ல டின்னருக்கு சாரி வர சொல்கிறாங்க, டின்னர் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இதுதான் பத்தாயிரம் அலித்தாயங்கிறது. சபாசாலம் மசீலா பிரிட்ஜு, மசீலா பிரிட்ஜ் ஆறாம் நம்பர் ரோட்டில் மசீலா பிரிட்ஜு ரைட்டில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது அப்படியே சபாசாலமுக்கு வரும். சபாசாலமில் இந்த ரோட்டில் போனோம்னா நேராக அதுக்கு ரைட்டில் ஒன்று வரும் ரோடு, சின்ன ரோடு, த போன். அதாவது நம்ம பயானில் வாங்கினோம்ல ஸ்வீட் ஸ்டால் போன், ஞாபகம் இருக்கா? போன எபிசோடில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த ஸ்வீட் ஸ்டாலுக்கு பக்கத்தில் தான் இந்த அலித்தாயர் பத்தாயர். ஆமாம், ஃபுரனில் வச்சு எடுக்கிறது அந்த இறைச்சி, ஜாத்தரு, பின்ன அந்த ஜிபன், பின்ன இந்த அது எப்படி சொல்கிறது அது தமிழ்லன்னு சொன்னாக்கா ஹல்லும், இது சம்மந்தப்பட்டதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எஸ், ஓகே. அது வந்து மத்தாம இந்த இது பக்கத்தில் இருக்கிறது பூ மிஸ் மசூத், பூ அபு மசூத், மத்தாம அபு மசூத் இங்கே இருக்குது. ஆமாம், இப்போ தான் நம்ம இங்கே ஆர்டர் பண்ண வந்திருக்கிறோம். ஆர்டர் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அதை வாங்க வந்திருக்கோம். நம்ம போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. சபாசலம் இருக்குது. இது வந்து நாலஞ்சு பிரான்ச்சும் இருக்குது. எஸ், இதை ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க நம்ம பாஸு. இதை போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. காசை கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்று கேட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதான் கொஞ்சம் லேட் ஆகுது, வண்டியில் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல கடைக்காரு. நான் இப்போ வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். எப்போ கொடுக்குறாப்புலன்னு தெரியல. கொடுத்துட்டாப்புலன்னா டக்குன்னு வாங்கிட்டு போயிடலாம். பத்து தினாரு நானூறு ஃபில்ஸு. பாஸு கொடுத்தது பத்து தினாரு நானூறு ஃபில்ஸ் நம்ம கை காசை போட்டு கொடுத்துருக்குறோம். பாஸில் உடனே பில்லை கொடுத்துட்டு பாக்கி நானூறு ஃபில்ஸ் நம்ம வாங்கிக்க வேண்டியதுதான். ஓகே நண்பா, இதை வாங்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா டின்னர் தான் வாங்கிட்டோம்ல, அதுக்கப்புறம் வேறு வேலைகள் எதுவும் இருக்காது. ஓகே, வீட்டுக்கு போயிட்டு நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
இதுதான் ஃபத்தாயர் ஜீவன் ஜாத்தர் வாங்கியாச்சு நண்பா. இப்போ நம்ம வீட்டை பார்க்க போவோம்.
ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டேன். பத்தாயிரம் கொண்டுக்கிட்டு நானே கதவை திறந்து நானே கேமரா முடிச்சதுனால என்னால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு அட்டைப்பொடி கீழே பாக்ஸ் சரிஞ்சிருச்சு. அது நெஞ்சாலே தள்ளி விட்டேன். மணி மேலே கேட்ச் பண்ணிட்டா. பாபாட்ட கொண்டு போய் கொடுத்துட்டா. நானும் கிச்சன் போயிட்டேன்.
ஹாய் நண்பா, சாப்பாடு வீட்டுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வெயிட் பண்ணலாம். அந்த நமக்கு அந்த பத்தாயிரம் அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் லேட் ஆகும், அது வெயிட் பண்ண முடியாது. மத்தியானம் சாப்பாடு இருந்துச்சு. ராமெல்லாம் சாப்பிட்டான், நம்ம காக்காலாம் சாப்பிட்டாங்க. பாக்கி இருந்துச்சு சோறு. அதை போட்டுட்டு அதை போட்டுட்டு உக்காந்துட்டேன். கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு நம்ம போய் படுப்போம். நாளைக்கு வேலை நிறையா இருக்குது. நாளைக்கு துவானியா வேறையா, வேலை நிறையா இருக்குது. ஓகே நண்பா, see you tomorrow inshallah. Good night, sweet dreams. Subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பா, ஆதரவு தாங்க. Thank you so much. Good night.